வாழ்க வளமுடன். மணிப்பூரக தவம் இயற்றுவதால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். மணிப்பூரகம் என்பது தொப்புள் மையம், பஞ்சபூதங்களில் நெருப்புக்குரிய இடமாகும். இதை இயற்றுவதால் புலனுக்கு அப்பாலான அறிவு கிடைக்கும். பிறர் எண்ணத்தை அப்படியே தெரிந்து கொள்ளுதல், அதாவது ஆங்கிலத்தில் மைண்ட் ரீடிங். பிறகு கிளார்வாயன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய விஷயங்களை கணிக்கக்கூடிய தன்மை, நம் எண்ணத்தை பிறர் எண்ணம் போல் பிறர் மனதில் உதிக்கச் செய்தல், அதாவது டெலிபதி ஆகியவை கைகூடும். பல துன்பங்கள் நேரிடும் அத்துறையில் அறிவை செலுத்தக்கூடாது என்று சுவாமிஜி அவர்கள் குறிப்பிடுகிறார். மகான்களின் ஆவிகளோடு மனதுக்கு தொடர்பு கிடைக்கும். சூக்கும பயணத்தின் பயிற்சிக்கு, அதாவது ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ணக்கூடிய இடம், போதிய வெப்பத்தை கூட்டிக் கொள்ளவும் இரத்த அழுத்தத்தை சமநிலைக்கு கொண்டு வரவும் உதவுகிறது. பிறர் ஒத்தாசையும் ஆதரவும் கிடைக்கிறது. தூர தரிசனமும் சித்துக்களும் கைகூடும். இவ்வாறாக மணிப்பூரக தவம் இயற்றுவதால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி சுவாமிஜி அவர்கள் விளக்குகிறார். வாழ்க வளமுடன்.